Hi friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான எல்லோருக்கும் பிடித்தமான Bandosai ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த பன் தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தினமுமே எப்போ பார்த்தாலுமே தோசை, இட்லி, சப்பாத்தி அப்படின்றத ஒரே மாதிரியான டிஃபன்களை நீங்கள் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் இது ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க தேவை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவையும் தயிர் மட்டும் இருந்தாக்க இந்த பன் தோசையை உடனே சட்டுன்னு பண்ணிடலாம். ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு சட்டுன்னு செஞ்சு தரக்கூடிய பன் தோசைக்கு இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் அதுக்கு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவைன்னு பார்த்தீங்கன்னா வறுத்த ரவை, வறுக்காத ரவைன்னு எந்த ரவையாக வேணால் எடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ரவை எந்த ரவையாக வேணால் இருக்கலாம். அந்த ரவையை வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேன். புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். இது தோசைன்னு சொன்னோன்னே ரொம்ப தண்ணியாக ஊற்றி கிளறிடாதீங்க. இது பன் தோசை கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். அதனால் வந்து தண்ணியை அதிகமாக ஊற்றிட வேணாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிக்க போகிறோம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதை ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் இதே மாதிரி நீங்கள் காமிச்சிக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஒரு அடி அடிச்சுக்கலாம். இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரவை வந்து ரொம்ப குருணை குருணையாக இருக்கும். அதனால் வந்து ஒரு அடி அடிச்சுக்கிடலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு அடிச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நடுத்தரமான ஒரு இதில் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதமாக வந்து இருக்கும். இப்போ வந்து இந்த பன் தோசைக்கு தேவையான ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த தாளிப்பு கொடுத்தா தான் இந்த பன் தோசைக்கே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் வந்து நான் இந்த பன் தோசையை வந்து ஆப்ப கடாயில் தான் நம்ம பண்ண போகிறேன். அதனால் ஆப்ப கடாயை சூடு பண்ணி தாளிப்பு கொடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து ஆப்ப கடாய் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா கவலைப்பட வேணாம். தாளிப்பு கரண்டி இருந்தால் அதில் பண்ணலாம். இல்லைன்னா நார்மல் கடாய் நம்ம குழம்பு வைக்கிற கடாயிலே வந்து குழியாக இருக்கிற கடாயை எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பன் தோசை செய்யலாம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுக்குறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு ரெண்டு பருப்புமே ஆட் பண்ணி நல்லா செவந்து வந்த பின்னாடி ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2-3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். பச்சை மிளகா பிடிக்கலை அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரமாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து 2 பச்சை மிளகா நான் வந்து பொடியாக நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் போட்டாச்சு. வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கி விட்டுட்டு இந்த வெங்காயத்துக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து வெறும் வெங்காயமாக இருந்ததுன்னா அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும், தனிப்பட்ட முறையில் இருக்கும் வெங்காயம் மட்டும் டேஸ்ட்டு. அதனால் வந்து நம்ம இதுக்கும் கொஞ்சம் சால்ட்டு போடணும். நம்ம மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டோம், அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதோட அந்த பச்சை வாசனை போனோடனே இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து அந்த தாளிப்பை வந்து அந்த மாவில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாவை உடனே செய்யணும்னாலும் செய்யலாம். இது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற விட்டாக்க இன்னிமே ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரியான ஒரு பன் தோசை நம்மளுக்கு கிடைக்கும். உடனடியாக பண்ணாலும் நல்லாவும் இருக்கும். ரெண்டு விதமாகவும் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான கொத்தமல்லி தழைகளையும் போட்டுக்கிட்டு நம்ம இதை ஊற்றிக்கலாம். இது நம்ம பன் தோசைனாக்கா கொஞ்சம் கெட்டியாக சின்னதாக இருக்கும், அந்த மாதிரி தான் ஊற்ற முடியும். நம்ம நார்மல் தோசை மாதிரி ஊற்றிடக்கூடாது, அது நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம ஆப்பக்கடாய் வந்து நார்மலாகவே சூடாக தான் இருக்குது. நம்ம அந்த குழிக்கரண்டி ஒரு கரண்டி ஊற்றி எண்ணெய் ஊற்றி எடுத்தாலே சூப்பரான ஒரு பன் தோசை ரெடி ஆகிடும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்டுக்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரியான டிஃபன் ஐட்டத்தை நம்ம கொடுக்குறதுனால குழந்தைங்க வெறுப்பாக சாப்பிடுவாங்க. வித்தியாசமான முறையில் செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க எல்லாமே வேணான்னு சொல்லாமல் சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்காக நீங்கள் இந்த பன் தோசை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஊற்றி ஒரு குழிக்கரண்டி, இல்லைன்னா ரொம்ப சின்ன கரண்டியாக இருந்தால் 1.5 குழிக்கரண்டி ஊற்றி எடுத்து திருப்பி போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டிங்கன்னா சுற்றிலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் பிடிக்காதவங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம் எண்ணெயை. அப்போ இந்த மாதிரி எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டு சுற்றிலும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி கூட இந்த மாதிரியும் சுட்டுக்கலாம். இந்த மாதிரி அளவுகளோட ரவையை கலந்து நீங்கள் பன் தோசை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு பன் தோசையெல்லாம் நான் செஞ்சு அடுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து கார சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கார சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசந்துங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.